ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to my channel. நான் லாவண்யா ராம். இந்த மாதிரி ஒரு decoration ஐட்டமை நீங்கள் எங்கெல்லாம் பார்த்துருப்பீங்கன்னு உங்களுடைய கண்கள் வந்து முன்னோக்கி போயிருந்துருக்கும். எங்கெல்லாம் நான் சொல்லட்டுமா? கோவில்களை தேரில் வந்து கட்டி தொங்க விட்டுருப்பாங்க, நில வாசலில் கட்டியிருப்பாங்க, அப்புறமா கொலு டைமில் வச்சுருப்பாங்க. இந்த மாதிரி ஒரு decoration ஐட்டமாக மரபு வழியாக வந்துட்டுருக்க ஒரு விஷயம்தான் இந்த thombai. இதுக்கு பேர் thombai அப்படின்னு கூட சொல்கிறாங்க. சின்ன சின்ன துணிகளை வச்சு ஒரு பெரிய சட்டத்தில் வச்சு தைச்சி தொங்க விடுவாங்க. நம்ம இன்றைக்கி பெரிய சட்டம்லாம் யூஸ் பண்ண போகிறத நம்ம அலங்காரத்துக்கு வீட்டில் நம்ம எப்படி பண்ணலான்னு சொல்லி பார்க்கலாம். இதுக்கு மேலே ரிங்கு கூட போடுவாங்க. நம்ம ரிங்கே இல்லாமல் வீட்டில் சிம்பிளாக எப்படி பண்ணி நம்ம ஒரு decoration ஐட்டம் பண்ணுறதுன்னு தான் இன்றைக்கி காமிச்சிருக்கேன். இந்த மாதிரி வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா இப்போ நவராத்திரி டைம் வருது இல்லையா? நவராத்திரிக்கு இன்னும் கொஞ்சம் நாள் இருக்குது, டக்கு நம்ம செஞ்சிடலாம். ஞாயிற்றுக்கிழமைக்குள்ளே செஞ்சிடலாம். இன்றைக்கி நான் அப்லோட் பண்ணுற நாள் வந்து வெள்ளிக்கிழமை, இன்னும் 2 நாள் ஈஸியாக செஞ்சிடலாங்க. வீட்டில் இருக்க துணிகளை மட்டும்தான் வச்சுருக்கேன். லைனர் கிளாத்தெல்லாம் இருந்தது, அதை தான் யூஸ் பண்ணியிருக்கேன். பார்த்தீங்கன்னா தொம்பையில் இருக்க கலர்ஸ் ஒரு டார்க் கலர்ஸாக இருக்கும், வைப்ரண்ட் கலர்ஸாக இருக்கும். Blue colour, red colour, green colour, yellow colour இந்த மாதிரி தான் இருக்கும். ஓரளவுக்கு நான் இந்த அளவு மேட்ச் பண்ணியிருக்கேன். ஒரு செட்டு வந்து 1.5 அடி பண்ணியிருக்கேன், இன்னொரு செட்டு வந்து 2 அடி பண்ணியிருக்கேன். ஒரு அடிங்கிறது 12 இன்ச்சு, 2 அடிங்கிறது 24 இன்ச்சு. ஸோ இந்த கலர்ஸ் எல்லாமே பாருங்கள், 4 கலர்ஸ் நான் ஆட் பண்ணியிருக்கேன். இந்த பிங்க் வந்து நான் ரிமூவ் பண்ணிட்டேன். இந்த க்ரீன் கலரை வச்சு சதுரமாக வெட்டி உள்ள பேட்ச் ஒர்க் கொடுக்குறேன். பேட்ச் ஒர்க்கை பூ மாதிரி கூட நீங்கள் கொண்டு வரலாம். கோவிலில் பிரதிபலிக்கக்கூடிய யானை, மயில் இந்த மாதிரி உங்களுக்கு மெட்டீரியல் கிடச்சிதுன்னா கட் பண்ணி இதை கூட நீங்கள் பேட்ச் ஒர்க் பண்ணலாம். கிளாத் என்கிட்ட இருந்ததுங்க, கட் பண்ணி இதை ஒரு பேட்ச் ஒர்க்குக்கு நான் யூஸ் பண்ணிக்கிட்டேன்.
பிங்க் கலர் நான் ரிமூவ் பண்ணி எடுத்துகிட்டு ஒவ்வொரு தையலுக்கும் நடுவில் அது ஒரு பார்டர் மாதிரி நான் தைச்சிருக்கேங்க. உங்கள்கிட்ட பார்டர் கிளாத் இருந்ததுன்னா அதை நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்னொன்று பண்ணியிருக்கேன் இல்லையா, அதில் ஃபுல்லாகவே வந்து பார்டர்ஸ் யூஸ் பண்ணியிருக்கேன். இந்த பார்டருக்கு பதிலாக இந்த துணியை வந்து மடக்கி நடுவில் ஒரு பார்டர் மாதிரி தைச்சிருக்கேங்க. இப்போது கீழே ஒரு ஃப்ரில்லுக்கு 33 × 5 இன்ச்சஸில் வந்து எடுத்து கீழே ஒரு மடக்கி தைச்சிட்டு ஒரு ஃப்ரில் மாதிரி கொண்டு வந்திருக்கேங்க. இப்படி வளைச்சி பார்த்தோம்னா அது ஒரு அழகான ரவுண்டாக நமக்கு வரணும். அப்போ தான் அந்த கீழே அந்த ஃப்ரில் வந்து பியூட்டிஃபுல்லாக இருக்கும். இப்போ இதையும் வச்சு தைச்சிடலாங்க. இன்னொரு இதே அளவு மெஷர்மெண்ட் துணி எடுத்துகிட்டு நாலாக மடக்கிட்டு ஒரு வி ஷேப்புக்கு நீங்கள் வெட்டி எடுத்துருங்க. அது ஒரு முக்கோணமாக வரும், ரெண்டு முக்கோணமாக வரும். ரெண்டையுமே வந்து தனித்தனியாக வைக்கணும். தனித்தனியாக வச்சு ஸ்டிச் பண்ணணும். பாருங்கள், ரெண்டு முக்கோணம் நம்ம கையில் கிடச்சிருக்கு. இப்போது துணிக்கு மேலே வச்சு ஃபீட் பண்ணணும். ஃபீட் பண்ணிவிட்டு கொண்டு வந்துடலாங்க. இன்னொரு கயிறு நமக்கு வேணும் ஹேங்கிங்க்கு. தைச்சிட்டு வந்ததுக்கப்புறம் இன்னொரு கயிறு கையில் எடுத்துக்கலாங்க. இந்த கயிறை மேலே நாட் போட்டுடலாம். நாட் போட்டதுக்கப்புறம் ஏதாவது ஒரு முக்கோணத்தில் வச்சு எல்லா பக்கமும் 3 சைடு நம்ம தைச்சிட்டு வந்தோம்னா நமக்கு ஒரு thombai கிடச்சிருங்க. காமிச்சிருக்க மாதிரியே தைச்சிட்டு வந்துடுங்க. சைடு அந்த முக்கோணத்தை தைச்சிட்டு நேராக கீழே முடிக்கும் தைச்சி கொண்டு வந்துட்டிங்கன்னா ஆல்மோஸ்ட் கம்ப்ளீட். பாருங்கள், இந்த இடத்துல எல்லாம் கரெக்ட் பண்ணி தைச்சிக்கோங்க. அப்போ தான் ஈவனாக இருக்கும். ஃபுல்லாக திருப்பி எடுத்துட்டோங்க. பாருங்கள், இப்போது நம்ம இதை இன்னும் கொஞ்சம் அழகுபடுத்தலாமா? இது அப்படியே தொங்க விட்டாலும் அழகாக தான் இருக்கும். இன்னும் கொஞ்சம் நம்ம வந்து அழகாக பண்ணணுன்னா ஒரு நியூஸ் பேப்பரை கையில் பால் மாதிரி சுருட்டி மேலே கொண்டு போய் ஷேப்புக்கு நம்ம ரொட்டேட் பண்ணி வச்சுக்கலாங்க. ரொம்ப அழகாக இருக்கும் மேலே பார்க்குறப்போவே. பாருங்கள், இப்போது நெக்ஸ்ட்டு இந்த பக்கத்தில் இருக்க நியூஸ் பேப்பரை அப்படியே வந்து ஒரு ரவுண்டாக சுற்றிட்டு உள்ளே விட்டு ரிவர்ஸ் பண்ணோம்னா அந்த ஷேப்புக்கு அழகாக சீட்டிங் ஆகிடுங்க. மெஷர் பண்ணிக்கோங்க, துணியோட லென்த் எவ்வளோன்னு சொல்லி மெஷர் பண்ணிவிட்டு அதையும் நீங்கள் கொண்டு போய் உள்ளே சொருகி விட்டுடுங்க. நெக்ஸ்ட்டு கீழே வந்து ஸ்டேப்லர் பின் வச்சு ஸ்டேப்லர் பண்ணிடுங்க. அவ்வளோதாங்க, நம்மளுடைய thombai ரெடி ஆகிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
இதே மாதிரி இன்னொரு வீடியோ பண்ணேன், ஃபுல்லாக வந்து பார்டர்ஸ் யூஸ் பண்ணி பண்ணியிருக்கேங்க. அந்த வீடியோவும் பின்னாடி கிளிப்பிங்ஸ் இருக்குது, பாருங்கள். உங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும், எப்படியெல்லாம் செஞ்சுருக்கேன்னு சொல்லிட்டு. பார்டர்ஸ் இருக்கவங்க பார்டர்ஸை தாராளமாக யூஸ் பண்ணலாங்க. பார்டர் இல்லாமல் எப்படி செய்யறதுன்னு தான் முன்னாடி காமிச்சிருக்கேன். பார்டரோடு நான் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா பின்னாடி இருக்க வீடியோ நீங்கள் கண்டினியூ பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். நவராத்திரி வந்தாச்சு, உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய நவராத்திரி வாழ்த்துக்களை நான் இப்போவே சொல்லிடுறேன். இந்த வீடியோவை தைக்க தெரிஞ்சவங்களுக்கு எல்லாமே ஷேர் பண்ணி விட்டுருங்க. ஏன்னா தையல் தெரிஞ்சவங்க வீட்டில் எல்லாருமே துண்டு துணி நிறையாவே இருக்கும். இந்த துணிகளை யூஸ் பண்ணி அவங்களுமே இந்த வருஷம் செஞ்சு என்ஜாய் பண்ணட்டும். ஸோ thanks for வாட்சிங். இன்னும் இதோட வீடியோ வந்து கண்டினியூ ஆகிட்டு வருது, பாருங்கள்.